Hi hello welcome to our channel. என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டுடே ஒன் விலாக் பார்க்கலாம், டூ டேஸ் விலாக் பார்க்கலாம்.
ம் வாங்கின்னு வரலாம்.
கிரகப்பிரவேசம் இருந்தது நம் ஸ்ட்ரீட்டுக்கு நெக்ஸ்ட்டு ஸ்ட்ரீட்டு, அங்கே போயிட்டுருந்தோம்.
ஏன் வீட்டில் இருக்கு?
அங்கே நெய்பரு நெய்பர் அக்கா கேட்டுட்டு இருந்தாங்க, அம்மா செயின் எங்கே, கம்பல் எங்கேன்னு சொல்லிட்டு.
எப்பா நம்மளுக்கு இந்த சேலை கட்டுறது இல்லை, எடு கொடுமா.
அதுக்கெல்லாம் அவள் என்னை வந்து கேட்டுட்டு இருந்தா. சரி போடுறம்மோன்னு ஒரு ஃபோட்டோ ஷூட் எடுக்கலாம் வா அம்மு, சும்மா ஒரு ஃபோட்டோ எடுக்கிறேன் நில்லுன்னா அவள் காமிக்கவே இல்லை நிற்கிறதுக்கே.
ம்
ஆவலை, சும்மா யார்கிட்டையுமே பேசலை.
ம்
எல்லோரும் கம்பல் பண்ணாங்க, யார்கிட்டையுமே பேசலை. சரி போ சொல்லிட்டு விட்டுட்டோம். ஃபோட்டோவே எடுக்கவே இல்லை ஃபைனலாக. அதுக்கப்புறமேட்கா என் நான் என்ன கூட வந்து நில்லம்முன்னு சொன்னேன்.
ம்ஹும்.
கொஞ்சம் ஒரே ஒரு ஃபோட்டோவுக்கு மட்டும் நின்னா. நின்றுட்டு வீட்டுக்கு வந்ததும் எனக்கு அந்த ட்ரெஸ்ஸு வேணாம், எனக்கு வேறு ட்ரெஸ் போடு மம்மின்ட்டு வேறு ட்ரெஸ் போட்டால். ஏன்னா மாமாவுடைய ஃப்ரெண்டு, எங்கள் ஹஸ்பண்டோடைய ஃப்ரெண்டுக்கு ஃப்ரெண்டு வீட்லேயும் பால் காய்ச்சல் இருந்துச்சு அன்றைக்கி. அதனால் ரெடி ஆனோம். அந்த ட்ரெஸ் போட்டதும் செயின் போடுங்கன்னு சொல்லிட்டு கேட்டு செயினும் போட்டுக்கிட்டான். போட்டுட்டு எங்கள் ஹஸ்பண்ட் வீடியோ எடுத்துட்டு எடுத்துகிட்டு இருந்தாங்க. அவளை வச்சு அவள் காமிக்கவே இல்லை. அப்புறம் நானும் பாப்பா ஹஸ்பண்ட் கிளம்பி போயிட்டோம். இது பால் காய்ச்சறதுக்கு மாமா வீட்டு, எங்கள் எங்கள் ஹஸ்பண்டோடைய ஃப்ரெண்டு வீட்டுக்கு போனதும் அவங்க ஸ்கூலுக்கு பசங்களை கூப்பிட்டு வர போயிருந்தாங்க. அப்படியே பழைய வீட்டாண்ட கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிகிட்ருந்தோம். ப எல்லாம் திங்ஸ் எல்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சிட்ருந்தாங்க. நல்லா வெயிட் பண்ணிகிட்ருந்தோம் கொஞ்சம் நேரம். அப்புறம் அவங்க வந்ததும் கிளம்பிட்டோம். அவங்க ஃபஸ்ட் ஃப்ளோரில் தான் இப்போ எடுத்திருக்காங்க. நல்லா ஃபேஷியஸாக இருக்குது வெளியெல்லாம். நல்லா ப ஒரு ஃபிஃப்டி மெம்பர்ஸ் சிக்ஸ்டி மெம்பர்ஸ் வந்தால் கூட நல்லா ஆட்டம் ஆடலாம். அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக இருந்தது வெளியே. வெளியே நல்லா துணி துவைக்க எல்லாம் சூப் இது எல்லாம் நல்லா இருந்தது. பாப்பாவை உக்கார வச்சு விளையாட வச்சுன்னு இருந்தாங்க. ஆனால் அவள் கொஞ்சம் கூட மிங்கிலே ஆகலை, அழுதுகிட்டே இருந்தாள். அதுக்கப்புறமேட்கா உள்ளே வந்து லெஃப்ட் சைட்லேயே கிச்சனு, இதான் ஒரு மைனஸாக இருந்தது. போனதும் என்ட்ரன்ஸ்லேயே கிச்சன் கொடுத்துருந்தாங்க. எப்பயுமே நம்ம நீட் அண்ட் க்ளீனாக வச்சுட்டே இருக்கணும் கிச்சனை, அது ஒன்று மைனஸாக இருந்தது. நெக்ஸ்ட்டு உள்ளே போனதும் ஹாலு, ஹால்லேயே கொஞ்சம் சின்னதாக கப்போர்டு பூஜை ரூமுக்கு. இவங்க தான் மாமாவுடைய ஃப்ரெண்டு. அப்படியே அவங்க ஃபேமிலி நம்ம ஃபேமிலி ஃப்ரெண்ட் ஆகிட்டோம். அதுக்கப்புறமேட்கா லெஃப்டில் ரூமு, ரூமில் கபோர்டு அட்டாச்மெண்ட்டும் இருந்தது. நல்லா இருந்தது. ரெண்டு பக்கம் விண்டோ வச்சு நல்லா இருந்தது. ஃபேஷியஸாக காற்றெல்லாம் நல்லா வர மாதிரி, வெளிச்சம்லாம் வர மாதிரி தான் இருந்தது. வெளியே பாப்பாவை அந்த இதுவில் உட்கார வச்சு ஊஞ்சல்லாம் ஆடிட்டு இருந்தாங்க. அவள் ஒரே அழுகை. சரி நான் கிளம்புறேன்க்கா, தம்பி வந்துடுவான் ஸ்கூல்லேருந்துன்னு சொன்னேன். சரி வாங்க தாம்பூலம் எடுத்துகிட்டு போயிடுங்க அப்படி சொன்னாங்க. நான் மாங்கல்யத்துக்கு மஞ்சள் குங்குமம் வச்சேன்னு சொல்லிவிட்டு அவள் எனக்கும் வை மம்மி அப்படி சொல்லிட்டு அவள் போட்டிருக்க செயின் எடுத்து காமிக்கிறா. சரி சொல்லிட்டு சும்மா அவளுக்கும் எல்லாம் மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டுக்கா தாம்பூலம் எடுத்துக்கிட்டு எடுத்தோம். தாம்பூலம் எடுத்தேன். தாம்பூலம் எடுத்து தான் அவகிட்ட கொடுக்கணுமா, பூவு பழம் எல்லாம் அப்படின்னா. சரி சொல்லிட்டு அவளுக்கே கொடுத்துட்டு அதுக்கப்புறமேட்கா அங்கேருந்து கிளம்பிட்டேன். அண்ணா அவர் அவன் ஃப்ரெண்டோடைய, எங்கள் ஹஸ்பண்டோடைய ஃப்ரெண்டு கூப்பிட்டு வந்து ட்ராப் பண்ணாங்க. ட்ராப் பண்ணதும் அதுக்கப்புறமேட்கா இங்கே நம் நெய்பர் அக்கா ஆஃபீஸ்க்கு போகணுமா இருந்தது. சும்மா போயிட்டு ரிட்டன் வீ அவங்க ஆஃபீஸுக்கு போயிட்டு ரிட்டன் வீட்டுக்கு வரதுக்கு செவன் டு செவன் தேர்ட்டி ஆயிடுச்சு. அவங்க ஆஃபீஸில் இந்த கணேசா கணேஷா ஸ்டாச்சு நல்லா இருந்தது. அப்புறம் வீட்டுக்கு வந்ததும் சிம்பிளாக பொங்கலும் சாம்பாரும் செஞ்சேன். பொங்கலும் சாம்பாரும் செஞ்சு சாப்பிட்டு அரிசி டிஃபனுக்கு அரிசி ஊற வைக்கணுமா இருந்தது. ஊற வச்சுட்டு படுத்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் டே வந்து மார்னிங் எழுந்ததும் ஃபஸ்ட்டு டிஃபனுக்கு அரிசி ஊற வச்சுருந்தேன் இல்லைங்களா, அதை போட்டு மி இது கிரைண்டரில் போட்டு ருப்பத்துக்கு வச்சாச்சு. வச்சுட்டு அப்படியே சிங்க்கில் பாத்திரம் இருந்தது கொஞ்சம், மார்னிங் காஃபி போட்டது எல்லாம் பாத்திரம் எல்லாம் இருந்தது. அதெல்லாம் அப்படியே அந்த அரிசியெல்லாம் போடும்போதே கொஞ்சம் கொஞ்சம் இது பண்ணிவிட்டு அது போட்டால் அப்படியே கொஞ்சம் நேரத்தில் கிரைண்டர் ஸ்ட்ரக் ஆகிடும். அதனால் கொஞ்சம் நின்று அதெல்லாம் தள்ளி விட்டு நல்லா இது பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டுக்கா பாத்திரம் துலக்க போயிட்டேன். பா காஃபி போட்டது எல்லாம் பாத்திரம் எல்லாம் இருந்தது. அதெல்லாம் துலக்கி வச்சுட்டு பாத்திரம் எல்லாம் துலக்கிட்டு அதுக்காட்டி மாவும் ஆட்டி ஆடி முடிஞ்சிடுச்சு. அந்த சைடில் அப்படியே மாவும் எடுத்துட்டேன். மாவும் எடுத்து எடுத்து ஃபுல்லாக வச்சுட்டு அதுக்கப்புறம் கிரைண்டரு க்ளீன் பண்ணணும் இல்லைங்களா உடனே, இல்லாட்டினா அப்படியே பிடிச்சிக்குமே. அப்புறம் கிரைண்டர் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு அன்றைக்கி டியூஸ்டே டியூஸ்டே வீடெல்லாம் பெருக்கிட்டு கீழே வீடு பெருக்கிட்டு கீழே ஸ்டெப்ஸு எல்லாம் பெருக்கணுமா இருந்தது, பார்க்கிங் ப்ளேஸ் எல்லாம். சரின்னு சொல்லிட்டு வீடு ஃபஸ்ட்டு வீடெல்லாம் பெருக்கிட்டு இருந்தேன். அந்த கிரைண்டரு இது ப கழுவிட்டு சைட் பை சைடு அப்படியே வீடும் பெருக்கலான்னு சொல்லிட்டு அப்படியே பண்ணிகிட்டு இருந்தேன் மாவு ஆட்டை போட்டுகிட்டு. அதே போல் இன்னொன்று என்னென்னா, மாவு ஆட்டந்தோம் நீங்கள் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து வச்சு பாருங்கள், புளிக்கிறதுக்கு சூப்பராக சீக்கிரமாக புளிச்சிடும். அதுக்கப்புறமேட்கா இது பாப்பா கீழே விளையாட போயிருந்தா. விளையாட போகும்போது பசங்க எல்லாம் எல்லோரும் கீழே இருந்தாங்க. நானும் போகிறேன் மம்மின்னு சொல்லிட்டு போனாள். போய் கையில் காலில் எல்லாம் விழுந்து சிமெண்ட் ரோடு கீழே அப்படியே விழுந்து ஃபுல்லாக பெரண்டு ஒரே அழுகை. சரி சொல்லிவிட்டு அவளுக்கு எண்ணெய் தேங்காய் எண்ணெய் எல்லாம் வச்சு விட்டுட்டு அதுக்கப்புறமேட்கா அவளை கொஞ்சம் நேரம் சமாதானப்படுத்திட்டு அவங்க டேடி இருந்தாங்க. அவங்க டேடியும் கொஞ்ச நேரம் இருந்தாங்க கூட. அவ அவளாக கூட நல்லா சமாதானப்படுத்தி பற்றி வச்சுட்டு நான் கீழே எல்லாம் ஸ்டெப்ஸ் எல்லாம் பெருக்கணும் துடைக்கணுமா இருந்தது வேலை. சரி நீ அழுவாதம்மா, நீ உக்காண்ட்ரு அப்படின்னேன். அதுக்கு அவள் சுச்சுன்னு கேட்பா. ஃபோனுக்கு வந்து சுச்சு சுச்சுமா அப்படி சொல்லுவாள். அதனால் சு ஃபோனு ஃபோனை கொஞ்சம் ஆஃப் பண்ணிவிட்டு அப்புறம் அவகிட்ட கொடுத்தேன். இல்லை சுச்சு டிவி வச்சதுக்கு டிவி வேணாம் மம்மி அப்படி சொன்னாள். சரின்னு வச்சு கொடுத்துட்டு எல்லாம் வேலையும் முடிச்சுட்டு நாங்களும் ஃப்ரெஷ்ஷாக ஃப்ரெஷ் ஆகிட்டு ஈவினிங் கோவிலுக்கு போயிருந்தோம். டியூஸ்டே முருகர் கோவிலுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் த பாப்பாங்களுக்கு ஸ்நாக்ஸ், தம்பிக்கு ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுத்துட்டு வரும்போது அப்புறம் வீட்டுக்கு வந்ததும் அவங்க டேடி சீக்கிரமாக வந்துட்டாங்க. அவங்க டேடியா கூட ப்ளே பண்ணியிருந்தாங்க நைட்டு.
அப்புறம் அவங்க டேடிக்கு டயர்டாக இருக்குதுன்னும் அவங்க அண்ணா கூட போய் பண்ணியிருந்தாங்க. இன்னொரு ஒரு விலாகில் நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.